Mannar மாவட்டத்தில் சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாளர்களுக்கான கடனுதவி மற்றும் முதலீட்டு திட்டங்களுக்கான உதவி, வாகன லீசிங் போன்ற நிதியியல் வேலை திட்டங்களை மேற்கொள்ளும் ரிலைன்ஸ் கிரிடிட் அண்ட் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனத்தினுடைய 21வது கிளை இன்றைய தினம் காலை mannar மாவட்டத்தில் வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. ரிலைன்ஸ் கிரிடிட் அண்ட் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனத்தினுடைய mannar கிளை முகாமையாளர் ஸ்பெல்மன் செபஸ்டியன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் ரிலைன்ஸ் கிரிடிட் அண்ட் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனத்தினுடைய தலைமை நிர்வாக அதிகாரி, நிறைவேற்று பணிப்பாளர், தலைமை நிதி அதிகாரி, mannar மாவட்ட உதவி பிரதேச செயலாளர், mannar நகர சபை தலைவர், செயலாளர், mannar மாவட்டத்தில் இயங்கி வரும் ஏனைய நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கி முகாமையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். 2021ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட குறித்த நிறுவனம் கடந்த 4 ஆண்டுகளில் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, mannar மாவட்டம் உட்பட 21 கிளைகளை நிறுவியுள்ளது. குறித்த கிளை ஆரம்பிப்பு நிகழ்வில் ஒரு கட்டமாக தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக புத்தக பைகளும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இப்பொழுது திறந்து வைக்க இருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த கிளையை திறந்து வைக்கின்றார்கள். மன்னாரிலே மிக பிரம்மாண்டமாக அனைத்து வாடிக்கையாளர்கள் சார்பில் கிளையானது இப்பொழுது அடுத்த மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக மங்கள விளக்கு அடுத்த மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக ஏபிடிக்காக மிஸ்டர் ஸ்பெல்மன் ரிலையன்ஸ் கிரெடிட் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் புதிய மிக பிரம்மாண்டமாக மன்னாரிலே தற்பொழுது திறந்து வைத்து அனைத்து.
Ladies and gentlemen, and honorable guests and dear colleagues and my dear friends, good morning. And this momentum and occasion, our newly opened Reliance Credit Capital Investment in Mannar.
Reverend Father, chief guest, and honorable my friends and our staff members, as a company, as a family. Today is a very special day and startup is first of all much for organizing this light garden.
மாவட்ட பொறுப்பான மேனேஜர் தந்திருக்கும் CEO Reliance Capital and Credit வாடிக்கை.
ஏ ஜெரோக்ஷன். அடுத்ததாக mannar மாவட்ட கட்டண கடம்பன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன். இங்கே அவர்கள் வழங்குவதற்கு அந்த ஆசிரியருடைய மிகச் சிறந்த ஒரு பயிற்சி இங்கு.